ம். ஹலோ.
ஹலோ.
சொல்லு பேபி.
என்ன பண்ற?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன்.
ம், சாப்பிட்டாச்சா?
ம், நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன ஒரே ரிங்கில் ஃபோன் எடுத்துட்ட?
ம். அதுவா, வீட்டில் யாரும் இல்லை, அதான்.
யாரும் இல்லையா?
ஆமா.
ஏன், எங்க போயிட்டாங்க?
எல்லாரும் மதுரைக்கு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
கல்யாணத்துக்கு போயிட்டாங்களா? உன் பாப்பா கூட போயிட்டா?
ஆமா. இல்ல, அவ காலேஜ் போயிருக்கா. ஈவினிங் 4 மணிக்கு தான் வருவா.
4 மணி தான். வீட்டில் ஃப்ரீயாக தானே இருந்தாங்க, ஃபோன் பண்ணிக்கலாம்ல காலையிலே?
அது கொஞ்சம் வேலையா இருந்தேன்ப்பா, அதனால தான் முடிச்சுட்டு தான் வந்து உக்காந்தேன். உனக்கு கால் பண்ணலாம்னு நினைச்சா நீயே கால் பண்ணிட்ட.
அப்படியா? சரி, நான் வீட்டுக்கு வரட்டா?
ம், எதுக்கு?
சும்மா உன்னை அப்படியே பார்த்துட்டு போலான்னு தான்.
நீ அதெல்லாம் ஒண்ணும் வர தேவையில்ல.
ஏய் ப்ளீஸ்ப்பா, வரேன்.
அதெல்லாம் வேணாம்னு சொல்றல. இங்க அக்கம் பக்கத்துல யாரா பார்த்தா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஏய், அதெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் சைலண்டாக வரேன். நான் யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஐயோ, அதெல்லாம் வேணாம்னு சொல்றல, பிரச்சனை ஆயிடும்.
சொல்றதை கேளு ப்ளீஸ். நான் வரேன், நான் வரேன், நான் வரேன். நீ போன வை, நான் வரேன். நான் நீ வை, நீ வை, நான் வரேன் வரேன் வை.
ஐயோ, போனை வச்சிட்டானே, இவன்கிட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
Baby baby.
ஐயோ, வந்துட்டான் போல. ஐயோ, மாட்டிக்கணும், பயமா இருக்கு. இவன் வேற வந்துட்டானே.
ஹாய்.
ஐயோ, வா.
தபால் போடு, தபால் போடு.
அப்பா, வெளில யாரா இருந்தாங்களா? யாரோ உன்னை பார்த்தாங்களா? நீ வண்டி அங்கதான் நிறுத்திட்டு வந்திருக்க.
பயப்படாத, அக்கம் பக்கம் யாருமே இல்லை. நான் வண்டி கூட எடுத்து வரல, நடந்து தான் வந்தேன்.
அப்பா, யாரும் பார்க்கலல்ல? சரி உக்காரு, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். காஃபியா ஜூஸா?
காஃபி ஜூஸா? பாதாம் பால், பாதாம் பால் எடுத்து வா.
பாதாம் பால்லாம் இல்ல, ஜூஸ் தான் இருக்கு. வேணுமா வேணாமா?
எடுத்து வா, எடுத்து வா.
இந்தா.
Thank you.
குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்பு.
குடிச்சிட்டு கிளம்பிட்டான். நான் ஏதோ தான் நினச்சின்னு வந்தேன்.
ம், ஏதோ தான் நினைச்சிட்டு வந்தியா? அதே மாதிரியே எதையாவது நினைச்சுன்னு கிளம்பு.
நினச்சின்னு கிளம்பிட்டேன். ஏ please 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 please.
ஏய் சும்மா இருடா. நானே எப்ப யார் வருவாங்களோ பயத்துல இருக்கேன். நீ வேற என்ன சும்மா தொல்லை பண்ணுற. போடா, முதல்ல கிளம்புடா.
யாரும் வர மாட்டாங்க, யாரும் வர மாட்டாங்க.
முதல்ல கிளம்பு.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் ஏய், போய் கிளம்புடா, முதல்ல கிளம்புடா. ஐயோ, கிளம்பு. ஏய், தேவையில்லாம வேலை பண்ணாத, என் மரியாதை கிட்டுரும், அவ்வளவுதான்.
மரியாதை தானே கேட்டுட்டேன்டி.
ஐயோ, யாரும் தெரியல, நவுருடா. இதுதான் சொன்னோம் போடா போடான்னு. யாரு? ஐயோ ஐயோ, என் பாப்பா வந்துட்டா.
பாப்பா வந்துட்டாளா?
உன்னை மட்டும் சொன்ன வராத வராதன்னு சொன்னா கேக்குறியா?
ஐயோ,
கிளம்ப மாட்டேன். போ, நீ எதா பண்ணு, நான் போய் கதவு திறக்க போறேன்.
என்ன பண்றது?
கதவு திறக்க இவ்வளவு நேரமா? பகல்லே தாவல் பண்ணி என்ன பண்ற நீ?
தனியா இருந்தேன்ல, அதான் பயந்துட்டு தாப்பா போட்டு உள்ள இருந்தேன்.
ஐயோ, நீ பயந்துட்டாலும்.
ஏய், எங்க போற?
உள்ள ஃபேன்ல தூக்கு மாட்டிக்க போறேன், வரியா?
தூக்கு தானே மாட்ட போற, இந்த ஃபேன்லயே மாட்டிக்கூடாதா? ஏன்டி உள்ள போற?
செருப்பு பிஞ்சிரும் உனக்கு, மரியாதையா ஓடி போயிடு.
ஐயோ, ஏய் யார் நீ?
ஏசி மெக்கானிக்குங்க, ஏசி சரி பண்ண வந்துக்கிறேன்.
ஏசி சரி பண்ண வந்திருக்கியா?
ஆமா ஆமா, ஏசி சரி பண்ண தான் வந்திருக்காங்க. ஏசி சீக்கிரம் சரி பண்ணுங்க. என் பாப்பாக்கு ஏசி இல்லைன்னா தூக்கம் வராது.
ஏசி சரி பண்றவனா? ஏசி சரி பண்றவன் கூட உள்ள தாப்பால் போட்டு என்ன பண்ணிட்டு இருந்த?
ஐயோ மாட்டிக்கிட்டேனே. அது ஒன்றும் இல்லடி, அவனை பார்க்க கொஞ்சம் திருட்டு பையன் மாதிரி இருக்கா, அதுவும் ரொம்ப பயமா இருந்தது. அதனால தான் தாப்பா போட்டு உள்ள உட்காந்துருந்தேன்.
எப்படி எப்படி அவனை பார்த்தா பயமா இருக்குன்னு அவன் கூடயே உள்ள தாப்பால் போட்டுன்னு இருந்தியா? அதெல்லாம் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு. மரியாதையா உண்மையை சொல்லு. உண்மையை இப்ப நீ சொல்றியா இல்ல நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணட்டா?
ஏய் ஏய், அம்மா எல்லாம் சொல்றது please D please D please D.
அம்மா கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டேன். மரியாதையா உண்மையை சொல்லு. யார் இவன்?
அது வந்து அவரு உன் வருங்காலத்து மாமாடி.
மாமாவா?
நான் தான் மாமாங்க.
ப்பு.
ஏய் ஏய் ஏய், உன்னை நம்பிதான் சொன்னேன், அம்மா கிட்டலாம் சொல்லிட்டாத.
அம்மா கிட்டலாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
என் செல்லம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல என் ரூம்ல ஏசி சரி பண்றது ஒருத்தர் வருவாரு. அதை நீயும் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லு. உன் விஷயத்த நான் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன்.
என்னடி சொல்ற? நீயும் மாடி?
என் ஏசி மெக்கானிக் வந்துட்டாரு. நான் ஊரு.